கண் கலங்க வைக்கிறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani s View guys. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். லைவ் அப்டேட்டில் நம்ம Soundariya அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. Soundariya அவங்க ஃபேமிலி வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ், ஹோல்சமான வைப்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு நெகட்டிவுமே எந்த கண்டென்சன்ஸ் பற்றியும் சொல்லலை. அவங்களோட பொண்ணான நம்ம Soundariyaவை தான் அவங்க அப்பா அம்மா ப்ளஸ் அவங்க தம்பி மூணு பேருமே சேர்ந்து அவங்களோட குறைகள் இதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Soundariya அவங்க ஃபேமிலி உள்ளே வந்ததுக்கப்புறம் Soundariya ரியாக்ஷன்ஸ் நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு மாதிரி லைக் ஒரு தப்பாக இருக்குது, அது வந்துட்டு ரொம்ப அடுத்தவங்களை காயப்படுத்துது அப்படின்றத வந்துட்டு அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி ரெண்டு பேருமே அட்ரஸ் பண்ணுறாங்க மக்களே. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம ஆடியன்ஸ் நினச்சதும் இதுதான். மற்றபடி அவங்க நல்லாவே ப்ளே பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, யாராவது ஒருத்தவங்க யாராவது ஆப்போசிட்டில் பேச வராங்கன்னா அதை காது கொடுத்து கேளு, அதை கேட்கவே மாட்டேற நீ, அதை நீ கேட்டால் தான் வந்துட்டு அடுத்தவங்க வந்துட்டு நீ பேசும்போது கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ்ன்றதை நம்ம Soundariya அவங்க ஃபேமிலி வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நம்மள நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நம்ம Soundariya அவங்க டேட் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் ஃபேன் போல், நம்ம Soundariya அவங்க அம்மா வந்துட்டு ஜாக்லின் ஃபேன் போல். ஸோ எல்லாருமே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க Soundariya டேட் வந்துட்டு தீபக்கையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக போயிட்டுருக்கு. இதில் என்னன்னா பிக் பாஸ் வேறு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாரு. வீட்டில் வந்துட்டு அப்பா அம்மா லைக் அவங்க பிரதர் வந்திருக்கிறதுனால வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்கிற ஒரு டிஷ்ஷை வந்துட்டு மெனு சொல்கிறத வந்துட்டு அதை வந்துட்டு இவங்க மெமரைஸ் பண்ணி இவங்க சொல்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துட்டாரு. அவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்லி அதை வந்துட்டு ஒரு என்னெல்லாம் டிஷ் என்னெல்லாம் உள்ள இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு வச்சு என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு அதெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பப்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. பேக்கரி, நம்ம Soundariya டேடோட பேக்கரியை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போது அங்கே வந்துட்டு நாங்கள் எல்லாருமே உங்கள் கடைக்கு வரோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்தது மக்களே. அப்படி தான் போயிட்டுருக்கு இன்னுமுமே. நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ரோமோ மார்னிங் பார்த்தோன்னே நம்ம எல்லாமே நினச்சிருப்போம் வந்துட்டு என்னப்பா ராணா ஃபேமிலி வராங்களா, என்ன Soundariya ஃபேமிலி, Soundariya ஃபேமிலி தான் ஃபஸ்ட் ஃபேமிலியே வந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம ராணா ஃபேமிலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு நெகட்டிவ்ஸுமே இல்லாமல் ரொம்ப ஹோல்சம் பாசிட்டிவாக கூப்பிட்டு போகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா முக்கியமான மேட்ரு, நம்ம அவரோட பிரதர் வந்துட்டு ஆக்சுவலி ரொம்ப ப்ரைவேட்டான பர்சன், ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சன் போல், அவ்வளோவா பேசவே மாட்டுறாரு. அவங்க கூட சொல்கிறாங்க, நம்ம Soundariya அவங்க சொல்லியிருந்தாங்க, ட்ராப் பண்ண தான் வந்திருந்தாங்க அப்பாவையும் அம்மாவையும், அவங்க எதுவுமே பேசலன்னு தெரிஞ்சோடனே கூட நானும் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஃபன்னாக போச்சு ஆக்சுவலி. ஸோ ஃபேமிலியே ஒரே ஒரு ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஹோல்சமாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் voting orders, updates, live updates எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.